இந்திய ரூபாய் காயின். இந்தியாவின் பழைய ரூபாய் காயின்கள் எல்லாம் காப்பர், நிக்கல், ஜிங்க் ஆகிய மூலப்பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ளது. புதிய ரூபாய் காயின்கள் எல்லாம் ஃபெரிட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது துருப்பிடிக்காத இரும்பு மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ரூபாய் நோட்டுகள் மற்றும் காயின்கள் தயாரிக்கும் மின்ட்டின் பெயர் ஸ்பெம்சில். அதன் விரிவாக்கம் Security Printing and Minting Corporation of India Limited. ரூபாய் காயின் பின்புறம் ஒரு ஆண்டு எழுதப்பட்டிருக்கும். அதற்கு கீழ் ஒரு குறியீடு இருக்கும். அந்த குறியீட்டை வைத்துத்தான் அந்த காயின் எங்கு தயாரிக்கப்பட்டது என்று தெரிந்து கொள்ள முடியும். அந்த குறியீடு டைமண்ட் வடிவில் இருந்தால் அந்த காயின் மும்பையில் தயாரிக்கப்பட்டது. டாட் புள்ளி வடிவில் இருந்தால் அந்த காயின் நொய்டா என்னும் இடத்தில் தயாரிக்கப்பட்டது. ஸ்டார் வடிவில் இருந்தால் அந்த காயின் ஹைதராபாத்தில் தயாரிக்கப்பட்டது. நோ மின்ட் மார்க், அதாவது குறியீடு இல்லை என்றால் அந்த காயின் கொல்கத்தாவில் தயாரிக்கப்பட்டது.